இன்றைய ராசிபலன். 2025ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி, விசுவா வசு வருடம் மார்கழி மாதம் 2ஆம் நாள் புதன்கிழமை. யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட செல்வாக்கு அதிகரிக்கும். மேஷ ராசி நேயர்களே, புதிய முயற்சிகள் இழுபறியாகி முடியும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். ரிஷப ராசி நேயர்களே, துணைவர் வழி உறவுகளால் ஆதரவு மேம்படும். வியாபாரத்தில் மாறுபட்ட அணுகுமுறைகளால் மேன்மை ஏற்படும். மனதளவில் தன்னம்பிக்கை மேம்படும். மிதுன ராசி நேயர்களே, வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் சாதகமாகும். விருந்தினர் வருகையால் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். கடக ராசி நேயர்களே, அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கற்பனைத் துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்துச் செயல்படவும். சிம்ம ராசி நேயர்களே, உறவினர்களுடன் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பூர்வீக சொத்துக்களில் விவேகத்துடன் செயல்படவும். பங்குதாரர்கள் ஆதரவாகச் செயல்படுவார்கள். கன்னிராசி நேயர்களே, அரசு விவகாரத்தில் சற்று கவனத்துடன் செயல்படவும். துணிச்சலாகச் சில முடிவுகளை எடுப்பீர்கள். பூர்வீக சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். துலா ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் ஏற்படும். தள்ளிப்போன சில விஷயங்கள் சாதகமாக முடியும். வியாபாரத்தில் புதிய தொடர்புகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, உதவி செய்வோரின் சுய ரூபங்களை அறிவீர்கள். தொழில் நிமித்தமான சிலரின் அறிமுகம் ஏற்படும். பொன் பொருள்களை கையாளுவதில் கவனம் வேண்டும். தனுசு ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை திட்டமிட்டுச் செய்து முடிப்பீர்கள். இனத்தாரின் ஆதரவுகள் கிடைக்கும். வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாகும். மகர ராசி நேயர்களே, சகோதரர்களால் சிறு சிறு சங்கடம் ஏற்படக்கூடும். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் அனுசரித்துச் செல்லவும். பங்குதாரர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் அகலும். கும்ப ராசி நேயர்களே, சமூகப் பணிகளில் ஆர்வம் உண்டாகும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். நிர்வாகத் துறைகளில் சாதகமான சூழல் ஏற்படும். மீன ராசி நேயர்களே, வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் ஏற்படும். உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கவும். தந்தையிடம் எதிர்பார்த்த காரியம் சாதகமாகும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.